சனாதனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இந்து மதத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அது குறைந்தபட்சம் நம்முடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தியை பற்றி, அந்த வழிபடு மூர்த்தியை பற்றி, அதுக்கு என்ன மூல மந்திரம், அதுக்கு என்ன பூஜாரி என்ன மந்திரம் சொல்லி பூஜை செய்கிறார், இதை பற்றி தெரியணும்னா நாம கவலைப்பட்டிருக்கோமா? நம்முடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருமூர்த்தி நம்முடைய கண்ணும் நம்முடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகத்தினுடைய தன்மை என்ன, அதுல என்னென்ன இருக்கு, அது பற்றி அந்த வடிவத்துல என்ன இருக்கு, அதுக்கு என்ன தத்துவம், அது பற்றி நாம தெரிஞ்சுக்கணும். நாம ஆசைப்பட்டிருக்கோமா? என்னைக்கா நாம கவலைப்பட்டிருக்கோமா? நிர்வாகிகள் பலருக்கு அங்க நான் சில கோவில்ல போகும்போது கேட்பேன், கோவில்ல இங்க உங்க சாமி இருக்கு இல்லையா, உங்க சாமிக்கு எத்தனை கை இருக்கு? பக்தர்களுக்கும் தெரியாது, நிர்வாகத்துக்கும் தெரியாது. கையில என்னென்ன வச்சிருக்காரு சாமி பலருக்கும் தெரியாது. எப்படி இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா? எங்க கோவில்ல இருக்கக்கூடிய வழிபடு மூர்த்திக்கு எத்தனை கை இருக்கு, கையில என்னென்ன வச்சிருக்காரு தெரியும்? யாருக்கெல்லாம் தெரியும்? நான் கேட்பேன். பாதி பேர் கூட கை தூக்கல. இதான் நிலைமை. இது ஒரு இந்த சமயம் கொண்டு நடத்துறமே, இந்த சமயத்துல வாரவங்க எல்லாம் சமயத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்காங்களான்னா அதுவும் இல்லை. நான் வெளிப்படையா சொல்றேன், எல்லாரும் எதுக்காக சமயம் வராங்க, எதுக்கு சமயத்துல படிக்கிறாங்க, எப்படியா பரிசு கிடைக்கும்? ஒரு ஆர்வம்னா பரிசுக்கான ஆர்வம் தான். அதுக்கு பிறகு வித்தியார்த்தி பட்டம் எடுக்கணும். இதை தவிர சமயத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கா? சமயத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு தெரிந்து சமய பிள்ளைகளுக்கும் கிடையாது, வித்யாஜோதிகளுக்கும் கிடையாது, சமய அமைப்பாளர்களுக்கும் கிடையாது, ஆசிரியர்களுக்கும் கிடையாது. இதான் நிலைமை. இந்துக்களுக்கு மொத்தமா சமயத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு ரொம்ப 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 குறை. ஏதாவது ஆன்மீக நூலை படித்து நாம் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம்னு ஆலோசிக்கிறோம்னா இல்லை. இப்ப பாருங்க, இப்ப கேட்ட சனாதனம்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றோம். ஏன் நமக்குள்ள ஒத்த கருத்து இல்லை, நாம அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இல்லை. அதனால ஓரளவு சனாதனம்னா என்னன்னு உங்க புரிஞ்சுக்கிற மாதிரி கொஞ்சம் சொல்றேன். மொத்தமா சனாதனத்தை பற்றி சொல்ல முடியாது, என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அதை சொல்ல முன்னாடி சனாதனம்னா நாம என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். புவியீர்ப்பு விசை கேள்விப்பட்டிருக்கோமா? கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? புவியீர்ப்பு விசை இல்லையா? புவியீர்ப்பு விசை யாரு கண்டுபிடிச்சாங்க? யாரு கண்டுபிடிச்சாங்க? ஐசக் நியூட்டன் கண்டுபிடிச்சார். இந்த ஐசக் நியூட்டன் கண்டுபிடிக்க முன்னாடி புவியீர்ப்பு விசை இருந்ததா இல்லையா? இருந்தது. கண்டுபிடிக்கும் போது இருந்ததா? இருந்தது. இப்ப இருக்கா? இருக்கு. அது என்னைக்கும் இருக்கும். புவியீர்ப்பு விசைங்கிறது கண்டுபிடித்ததுக்கு முன்னாடி இருந்தது, கண்டுபிடிக்கும் போது இருந்தது, இப்போ இருந்துட்டு. இது சனாதனம்.
இது அழியாத சனாதனங்கிறது ஒரு மதத்தை குறித்து இல்லை. சனாதனங்கிற வார்த்தைக்கு பொருளே என்றும் உள்ளது. அப்ப என்றும் உள்ளது சனாதனம். அப்படி வரும்போது புவியீர்ப்பு விசை ஒரு சனாதனம், ஐசக் நியூட்டன் கண்டுபிடிச்சது. ஆனா நாம இந்து மதத்துல சொல்லக்கூடிய சனாதனம் அப்படிங்கிறது நம்முடைய ரிஷிகள் கண்டுபிடிச்சது. எத்தனை வருட தவம் அப்படின்னா நம்முடைய ரிஷிகள் நம்முடைய இந்த சதுர்யுகத்தை எடுத்துக்கிட்டாலே மொத்த சதுர்யுகத்துக்கு 43,20,000 வருடங்கள். அதுல கலியுகத்துல 4,32,000 வருஷத்துல 5,000 வருஷம் போயிருக்கு. அதனால 4,27,000 வருஷம் இன்னும் இருக்கு. அப்படின்னா நம்முடைய சதுர்யுகத்துல 43,20,000த்துல 4,27,000 போனா சுமார் ஒரு 39 லட்சம் வருடங்களாக நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ரிஷிகள் இறைவனோடு தியானம் செய்யும் போது கண்ட உண்மைகளை நமக்கு சொன்னார்கள். நிரந்தரமான உண்மைகளை சொன்னார்கள். அது மாறமாதது. அதை சொன்னதையெல்லாம் அவங்களுடைய சீடர்களுக்கு சொன்னார்கள், சீடர்கள் அவர்களுடைய சீடர்களுக்கு சொன்னார்கள். இப்படியே சொல்லி சொல்லி வந்ததுனால அது எழுதா கிளவி செவி வழியாக வந்தது. எனவே ஸ்ருதின்னு பேர். அதைத்தான் வேதவியாசர் 4 வேதங்களாக நமக்கு கொடுத்தார். ரிக், யஜுர், சாம, அதர்வணங்கிற 4 வேதங்களாக. இந்த 4 வேதங்கள்ல உள்ள விஷயங்களை தான் நாம சனாதனம்னு சொல்றோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வேத உண்மைகளை தான் சனாதனம்னு சொல்றோம். வேத உண்மைகள் எதெல்லாம் தான் அது நமக்கு வேதத்தை பற்றி நமக்கு இந்து மதத்தின் அடிப்படை நூலே வேதம் தான். எத்தனை இந்துக்களுக்கு இந்து மதத்தின் அடிப்படை நூலாகிய வேதத்தை பற்றி தெரியும்? வேதத்தை எத்தனை பேர் பார்த்திருக்கோம்? வேத புஸ்தகங்களை பார்த்திருக்கோமா? நாம எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? ஆமா, வெளியில வந்தாரு அவரு. நாம இப்படி பார்க்கறதுக்காகவே கொஞ்சம் வச்சிருக்கோம். பிறகு மலையாளத்தில் உள்ள 4 வேதத்தை வெளியில புத்தக நிலையத்துல வச்சிருக்கோம். அதனால இனி யாராவது போகும்போது பார்த்துட்டு யாராவது கேட்கும்போது நாங்களும் பார்த்துருக்கோம்னு சொல்லிக்கலாம். ஆனா புத்தகத்துல இல்ல இல்ல அது அந்த விளக்கம் இருக்கு. அந்த இல்ல இல்ல அது எந்த பப்ளிகேஷன் போட்டிருக்காங்க தெரியுமா? ஆமா, அந்த பப்ளிகேஷன் வந்து கொஞ்சம் வேற சிந்தனை உள்ள பப்ளிகேஷன். அதனால நாம அதை ஊக்கப்படுத்தல. அதுல வந்து அவங்க நம்முடைய வேதத்தின் அர்த்தங்களை எல்லாம் கொஞ்சம் மாத்திருக்காங்க. ஆனா நீங்க ஏதோ சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. பொதுவா வழக்கத்துல இருக்கிற பப்ளிகேஷன் நமக்கு வேண்டிய நமக்கு எதிரான பப்ளிகேஷன். வேத உண்மைகள் நமக்கு நாம தெரியணும்னு ஆர்வப்படலை. ஆனா இந்த வேத உண்மைகள் மாறாதது, அதுதான் நம்ம சனாதனம்னு சொல்றோம். அதுக்கு உதாரணமாக நான் ஒன்றெண்டு சொல்றேன் வேத உண்மைகள். ஈசாவாசியம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜெகத்யாம் ஜெகத் தேன திட்டேன புஞ்சிதம் ஆகுத கசிதனம். இது ஈசாவாசிய உபநிஷத்துடைய முதல் மந்திரம். இந்த முதல் மந்திரம் என்ன சொல்லுன்னா, கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்.
இது சனாதனம், இதுல மாற்றம் கிடையாது, இது மாறாதது. கடவுள் எங்கேயோ ஒரு இடத்துல திடீர்னு தோற்றினவர் அல்ல, அதனால அவர் அழிய மாட்டார். சோ கடவுள்னா என்னங்கிறதுலே நாம் தெளிவுபடுத்திக்கணும். தயவுசெய்து ஆலய நிர்வாகிகள் கொஞ்சம் ஆன்மீக விஷயங்களை கொஞ்சம் இந்து மதத்துல என்ன சொல்லி இருக்குங்கிறத படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க ஊரை சார்ந்தவர்களை படிக்கிறதுக்கு நீங்க தூண்டணும். என்ன நம்ம சொல்லி கடவுள்னா என்ன, கடவுள்னா நாம என்ன நினைக்கிறோம், கடவுள் கடவுள்னு சொல்றோம். இப்ப வாட்ஸ்அப்ல நான் நேற்றுக்கு இன்னொரு வாட்ஸ்அப்ல பார்த்தேன், பெரியார் சொல்லும்போது கடவுள் இல்லைன்னு தான் சொன்னாரு. நான் என்ன சொல்றேன்னா கடவுளுங்கிற வார்த்தையே கிடையாது அப்படி சொல்றாரு. பேசுறான், வேற என்னெல்லாம பேசுறான். எல்லாம் பார்த்தாச்சுன்னா நேரே கண்டா கை இல்லாதவனு இரவை கை வாங்கியாவது அடிச்சு கொள்வோம், அந்த மாதிரி பேசுறான். இந்து மதத்தையும் ராமரையும் எல்லாம் இழிவுபடுத்தி பேசுறான் வாட்ஸ்அப்ல. அதே மாதிரி அவன் பேசி விடுறான். பெரியார் ரொம்ப புகழ்ந்து பேசுறான். அதோட பெரியாரோட நான் அதோட மிஞ்சி சொல்றேன்னா கடவுளுங்கிற வார்த்தையே கிடையாது. நமக்கு கடவுளுங்கிறதுல நமக்கு தெளிவு இருக்கா? கடவுள்னா என்ன? இந்த மதத்துல எத்தனை கடவுள் உண்டு? எத்தனை கடவுள்? 30 கோடியா? ஒரே கடவுள் தான். இந்த ஒரே கடவுளுங்கிறது யாரு? சிவனா, பிரம்மாவா, விஷ்ணுவா? ஏகம் சத்து ஏக சத்துங்கிறது எது? அது சொல்லுங்க. கடவுள் ஒருவர் தான். அவர் யார்? அவர் எப்படி இருப்பார்? சச்சிதானந்த பிரம்மன் அது எப்படி இருக்கும்? ஆமா, சத்து சித்து ஆனந்தம், அதுதான் கடவுளா? என்ன அந்தந்த வடிவத்தில் கடவுள் காட்சி கொடுப்பார்னா கடவுளுங்கிற வார்த்தைக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்க. கடவுள்னா என்ன? கடவுள் வந்து காட்சி கொடுப்பார், நான் ஒத்துக்கிறேன். நீங்க முருகனா வழிபட்டா முருகனா வருவாரு, சிவனா வழிபட்டா சிவனா வருவாரு, விஷ்ணுவா வழிபட்டா விஷ்ணுவா வருவார். எந்த வடிவத்துல வழிபடுமோ அந்த வடிவத்துல. குரங்கா வழிபட்டா குரங்கா வருவார். கேரளாவில வந்து போத்தா வழிபட்டப்ப போத்தா வந்தார். அப்படியே கோவிலே இருக்கு. அதனால எந்த வடிவத்தில் வழிபட்டாலோ அதுல வருவார். அது யாரு? வார்த்தை யாரு?
நம்ம மனசு, நம்ம தான் கடவுள், நமக்கு உள்ளதான் கடவுள் இருக்காரு.
நம்ம மனசுதான் கடவுளா?
ஆமா, நம்ம உள்ளதான் கடவுள், நம்ம அதை உணரணும்.
நம்ம உள்ளதான் கடவுள் இருக்காரு.
நமக்குள்ள கடவுள் இருக்காரு.
நம்ம உள்ள நம்ம யாருக்கோ
நம்ம ஒரு மனுஷன்.
மனுஷன்.
இது ஒரு உடம்பு, உடம்பு அழியும், ஆத்மா அழியாது.
நமக்கு ஆத்மா அறியாது. நமக்குள்ள கடவுள் இருக்காருன்னா நமக்கு உள்ள நம்ம கடவுளை வச்சிருக்கோமா? ஒவ்வொரு ஆளுக்குள்ளேயும் கடவுள் இருக்காரு.
ஆமா, ஒவ்வொரு ஆளும் அது நம்ம உணரணும். நாம ஜபம் வெளியே எங்கு நிறைந்திருக்காது.
வெளியில இருக்காரா?
ஆனா நமக்கு உள்ள நம்ம உணரணும். அதான் கடவுள் எங்க
இப்ப நம்ம உள்ள இருக்காரா வெளியே இருக்காரா?
எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார்.
எங்கு நீங்க இந்த உள்ள இருக்காரு.
ஆமா, எங்கும் நீக்கமற. நிழலில் தீ மறைந்திருப்பது போல எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார்.
அப்ப உள்ள எல்லா இடம் தானே இருக்காரு.
எல்லா இடத்துக்கும் நம்ம உணர்வும் நம்ம உள்ளத்துல இருக்கிறார். அதான் கடவுள்.
எல்லா இடத்துலயும் இருக்காரு. என்ன உள்ள இருக்காருன்னு தனியா சொல்லுவானே, எல்லா இடத்துலயும் தான் இருக்காரு. ஈசாவசி இதான் சர்வம் தான் நான் சொல்லியிருந்தேன், கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்காரு. அப்புறம் உள்ள இருக்காருன்னா இருந்தானே ஆகணும். எல்லாருக்குள்ள இருக்க மாட்டாரா?
நம்ம கடவுளை நினைச்சு அதை நல்ல பிரார்த்தனை பண்ணி நாமம் சொல்லி அந்த உள்ளங்கள்ல இருப்பாரு.
அப்போ நாம கடவுள் இல்ல இல்ல இல்ல
அதை உணர்ந்தவங்க தான் கடவுள். அல்லாத கடவுள் இல்லைன்னு சொல்லி அவங்களுக்குள்ள கடவுள் அவங்களால உணர முடியாது.
இல்ல இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்தியவாதிகளால கடவுள் இருப்பாரா இருக்க மாட்டார்? வெளியாளுக்குள்ள உணர முடியுமாங்கிறது ஒரு கேள்வி இல்லை.
அவங்களால உணர முடியாது.
நான் சொல்றது இது ஸ்டாலினுக்குள்ளே உதயநிதிக்குள்ளே கடவுள் இருப்பாரா இருக்க மாட்டார்?
இருப்பாரு. அவங்க இந்த கடவுளை காணும் இங்க இருப்பாங்க.
இருப்பாரா?
சந்தர்ப்பம் கண்ட மாதிரி அந்தந்த கடவுளை அவங்க சந்தர்ப்பம் கண்ட மாதிரி இருப்பாங்க. எல்லா, ஆமா, எல்லா இடத்துலயும்
கடவுள் மாறிட்டே இருப்பாரா?
அவங்க எல்லா கடவுளையும் இப்ப நம்ம இந்து மதத்தை உள்ளவங்களை கண்டா அவங்களுக்கு பேசுவாங்க, அவங்க இந்த கிறிஸ்தவ மதத்துக்கு அவங்களுக்கு இது பண்ணுவாங்க. அப்படி அவங்க அவங்க இது பண்ண மாதிரி
அப்ப இந்து மதத்துக்கு இஸ்லாம் மதத்துக்கு கிறிஸ்தவ மதத்துக்கு எல்லாம் தனித்தனி கடவுள் இருக்கா?
கடவுள் எல்லாம் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்.
அவங்க அந்த அரசியலுக்கு வாங்கி அப்படி அவங்க பிரயோஜனப்படுத்து
என்னுடைய கேள்வி, அவங்க மனசுக்குள்ள கடவுள் இருப்பாரா இருக்க மாட்டார்?
இருப்பாரு.
இருப்பார். அவர் ஒரே கடவுள் தானே?
ஆமா, ஒரே கடவுள்.
நம்ம மனசுக்குள்ள இருக்க கடவுள் தானே அவங்களுக்குள்ள இருக்கு, அப்படிதானே?
ஆமா, ஒரே கடவுள்.
சரி, ரைட். அதாவது கடவுள் வந்து எல்லா இடத்துலயும் நிறைந்திருக்கிறார். கடவுளுங்கிறது ஒரு சக்தி, ஒரு பவர். இப்ப அணுன்றது எல்லா இடத்துலயும் இருக்குது. அணுவினாலதான் எல்லாமே இருக்குது. இந்த மைக்கும் சரி, இந்த துணி சரி, எல்லாமே அணுவினால தான் இருக்கு. உடம்பு எல்லாம் சரி, அணுவை தவிர வேற எதுவும் கிடையாது. அணு வந்து மொத்த பிரபஞ்சத்தில் உள்ள அணுக்களுடைய சக்தி, அணுக்களுடைய சக்தி சொல்ல விட மொத்த பிரபஞ்சத்தில் உள்ள மொத்த சக்தியை சேர்த்துதான் நாம பரம்பொருள் அல்லது கடவுள்னு சொல்றோம். இந்து மதம் சொல்லக்கூடிய கடவுளுங்கிறது பிரபஞ்சம் முழுக்க உள்ள மொத்த சக்தி. அந்த சக்தி நாம விரும்புற வடிவில வரும், நாம விரும்புற நாமத்துல அதை வழிபட முடியும். இது எல்லாமே அந்த சக்தி தான் பண்றது. எங்கும் நிறைந்த அந்த சக்தி தான் கடவுள். இது நம்முடைய வேதம் சொல்லுது. இதுக்கு மாற்றம் உண்டு பண்ண முடியுமானா மாற்றம் உண்டு பண்ண முடியாது. கடவுள் எங்கேயும் முழுசா தோற்றவும் இல்லை, அவர் அழியவும் மாட்டார். என்றுமே இருக்கக்கூடிய சக்தி அது அதுவாக இருந்தது. விஞ்ஞானம் கூட அதை ஒத்துக்குது. விஞ்ஞானம் சொல்லுது ஒவ்வொரு, அதாவது energy can neither created nor destroyed என்று சொல்லுது. அதாவது சக்தியை ஒரு பொருளை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது சொல்லு. One form of energy can convert into another form of energy. ஒரு நிலையிலிருந்து வெப்ப சக்தியை வேணா நீங்க வந்து ஒரு உந்து சக்தியாக மாற்றலாம். அப்படி ஒரு சக்தி இன்னொரு சக்தியா மாற்ற முடியும், அழிக்க முடியாது. புதுசா ஒரு சக்தியை தோற்றுவிக்க முடியாது. ஏன்னா எப்பொழுதும் ஒரே அளவு சக்தி எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த சக்தியை தான் நாம கடவுள்னு சொல்றோம். அந்த கடவுள் நம்ம விரும்பக்கூடிய வடிவத்துல, விரும்பக்கூடிய நாமத்துல நமக்கு வந்து அருள் புரிவார். இதுதான் வேதம் சொல்லக்கூடிய உண்மை. இது என்றும் மாறாதது. இது சனாதனம். அடுத்த ஒரு வார்த்தை, நான் எல்லாத்தையும் சொல்ல போறேன், கொஞ்சம் தான் சொல்லுவேன். அகமாத்மா பிரம்மா, அகம் பிரம்மாஸ்மி, அயமாத்மா பிரம்மா. நீங்க எழுதி போட்டு மேல எழுதி பாத்தீங்களா? எழுதியிருக்கா அயமாத்மா பிரம்மா இல்லையா? இருக்குதானே? அயமாத்மா பிரம்மா. இதுக்கு அர்த்தம் என்ன? இந்த ஆத்மா பிரம்மம். இந்த ஆத்மா பிரம்மம்னா அந்த பிரம்மம் நல்லது, அந்த பரம்பொருள் தான் இந்த ஆத்மாவாகவும் இருக்கிறது. இப்படி தோற்றமளிக்கிறதும் பரம்பொருள் தான் அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுல மாற்றம் கிடையாது. அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம், இதுலயே மாற்றம் கிடையாது. ஆனால் நானேங்கிறது இந்த உருவத்தை அல்ல, இந்த உருவத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய சக்தி, அந்த சக்தி தான் பிரம்மம். இதெல்லாம் நம்முடைய ரிஷிகள் கண்டுபிடிச்ச விஷயங்கள். சத்தியமேவ ஜெயதே, இது நம்முடைய ரிஷிகள் கண்டுபிடிச்ச விஷயங்கள். இதெல்லாம் மாறாதது. இதை நாம சனாதனம்னு சொல்றோம். சோ இதை நாம அழிக்க முடியுமானா, இப்ப அவங்க சொல்றாங்க சனாதனத்தை அழிச்சுக்கோன்னு சொல்றாங்க. இதை அழிக்க முடியுமானா யார் நினைச்சாலும் இதை அழிக்க முடியாது. அவங்க நினைச்சாலும் அழிக்க முடியாது, நாம நினைச்சாலும் அழிக்க முடியாது. கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறாருங்கிறத ஏதாவது கொண்டு போய் அழிக்க முடியுமா? முடியாது. ஆனா ஒரு விஷயம் நாம ஞாபகம் வச்சுக்கணும், கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறாருங்கிறத அழிக்க முடியாது. அல்ல சனாதன கொள்கைகளை, வேத உண்மைகளை அழிக்க முடியாது. ஆனால் அந்த வேத உண்மைகளை பின்பற்றுபவர்களை, சனாதனிகளை அழித்து விடலாம். இப்ப ஆப்கானிஸ்தானத்துல முழுக்க முழுக்க ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி உலகம் முழுக்க சனாதனிகள் தான் இருந்தாங்க. சரி, கொஞ்சம் தள்ளி போடுவோம். 2023 இல்லையா? அதுக்கு முன்னே அவர் இருந்தாரு, கொஞ்சம் யூத மதம் இருந்தது. அதுக்கு முன்ன ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி உலகம் முழுக்க சனாதனிகள் தான் இருந்தாங்க, இந்துக்கள் தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு 12.5% தான் இருக்காங்க. 100% இருந்த இடத்துல 12.5% தான் இந்துக்கள் இருக்காங்க. அதுலயும் இந்துக்கள் இருக்காங்கன்னா சான்றிதழ் பெற்ற இந்துக்கள் இருக்காங்க. இந்துன்னு சான்றிதழ் இருக்கு. எத்தனை பேருக்கு இந்து மதத்தை பற்றி தெரியும்? எத்தனை சனாதனிகள் இருக்காங்க? சனாதன உண்மைகளை தெரிஞ்சவங்க எத்தனை இருக்காங்க? நம்ம ஊர்ல இருக்கிறதுல எத்தனை பேருக்கு, எத்தனை சதவீதம் பேர்? நம்ம ஊர்ல 100 பேர் இருந்தாங்கன்னா 100 பேர்ல எத்தனை பேருக்கு சனாதனத்தை பற்றி தெரியும், சனாதன உண்மைகளை தெரியும்?
அப்போ சனாதனிகளை இல்லாமல் செய்து விட்டார்கள். 12.5% சனாதனிங்கிற சான்றிதழோட இருக்காங்களே தவிர 12.5% சனாதனிகள் கிடையாது. இருக்காங்களா? இல்ல, 1% கூட கிடையாது இன்னைக்கு சனாதனிகள். சனாதனத்தை பற்றி தெரிஞ்சவங்க. ஏன்னா அந்த மாதிரியாக நமக்கு சனாதனத்தை பற்றி தெரியறதுக்கான ஆர்வத்தை இல்லாமல் செய்து விட்டார்கள். இது வெளிநாட்டில இருந்து நமக்கு ஆக்கிரமிக்கிறவர்கள் வந்து செய்த சதி. யாருக்கும் சனாதனத்தை பற்றி ஆர்வம் இல்லை, அது கண்டிப்பா இல்லை. ஆலய நிர்வாகிகள் உட்பட சிந்திச்சு பாருங்க, நாம ஆலயத்துடைய நிர்வாகிகள், நமக்கே சனாதனத்தை பற்றி தெரியாது. அப்ப நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எப்படி தெரிஞ்சுப்பாங்க? இது திட்டமிட்டு நம்மை அழித்தார்கள். நம்ம மதத்தை பற்றி தெரிய கூடாதுன்னு சொல்லி இந்த நிலைமை மாறணும்னு நாம சொல்றோம். சனாதனத்தை பற்றி அவன் பேசும்போது என்ன சொல்றாங்க? திருப்பி அந்த ஆள் சொல்லும் போது என்ன சொன்னாருன்னா, நாங்க சனாதனம் சொல்ற இந்து மதத்தை பற்றி சொல்லல, அதில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்னா. என்ன ஏற்றத்தாழ்வுகள்னா ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் இந்து மதத்துல சனாதனத்துல இருந்ததா இல்லையா? உண்டா இல்லையா?
சனாதனத்துல இல்லை, மக்களிடையே தான் இருந்தது. சனாதன தர்மத்துல இல்லை, மக்கள்கிட்ட தான் இருந்தது.
கேட்கல. மக்கள்கிட்ட இருந்தது. சனாதனத்துல ஜாதி ஏற்றத்தாழ்வு உண்டா இல்லையா?
இல்லை.
இல்ல. நீங்களா என்ன சொல்றீங்க? இந்து மதத்துல ஜாதி ஏற்றத்தாழ்வு உண்டா இல்லையா? அவர் சொல்றாரு இல்லைங்கிறார். நீங்களா என்ன சொல்றீங்க? உள்ள உண்டு சொல்லுங்க, இல்லைங்கிறது தான். தெரியாது, மதத்துல இல்ல. என்ன சொல்ல போறாங்க? இந்து மக்கள்கிட்ட உண்டு, மதத்துல இல்ல. அப்ப மதத்துல இல்லாட்ட மதம் குற்றவாளி இல்லையே, மக்கள் தான் குற்றவாளி. யார்கிட்ட இருந்ததோ அவங்கள அழிக்கணும். ஆனா அவன் என்ன சொல்றான்? அதனால நான் இந்து மதத்தை அழிக்கணும் தான். இந்து மதத்துல எங்கேயுமே ஜாதியை பற்றி சொல்லல. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வேதத்துல இல்ல, இதிகாச புராணங்கள்ல இல்ல. வேதத்துல இல்லானாலும் உபனிஷதங்கள் இல்லைன்னு, உபனிஷதங்கள் வேதத்துக்குள்ள உள்ளது. இதிகாச புராணங்கள்ல இல்ல. இன்னும் சொல்ல போனா மனுஸ்மிருதியில கூட கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஜாதியை பற்றி பேச்சு கிடையாது. ஆனா கீதையில ஒரு விஷயம் சொல்லுது, வர்ணத்தை பற்றி சொல்லுது. சாது வர்ணியமயா சிருஷ்டம் குணகர்ம விபாக சொல்லுது. 4 வர்ணங்களை நான் படைத்தேன் அப்படின்னு கிருஷ்ணனே சொல்றார். அந்த வர்ணம் எதன் அடிப்படையில் பிறப்பின் அடிப்படையில இல்லை. ஆனா இன்னைக்கு பேசக்கூடிய திருமாவளவன் பேசுறான், நீங்க ஜாதிய பிறப்பின் அடிப்படையில கொண்டு வந்திருக்கீங்க, என்னதான் இருக்கிறவங்க. நான் சொல்றேன், நேரடியாக விவாதத்துக்கு வரட்டும், பேசுவோம். எங்க ஜாதியின் அடிப்படையில, அந்த பிறப்பின் அடிப்படையில ஜாதின்னு எங்க சொல்லியிருக்குன்னு கேட்போம். ஜாதியை பற்றி சொல்லவே இல்லை. இன்னைக்கு 4800 ஜாதி இருக்கு நம்முடைய பாரத நாட்டுல. இதுல ஒரு ஜாதியும் கூட வேதமோ இதிகாசமோ புராணமோ ஸ்மிருதியோ சொல்லல. சொல்லியிருக்க கூட வர்ணத்தை பற்றி, வர்ணமும் குணத்தின் கர்மத்தின் அடிப்படை தான். கிருஷ்ணன் தெளிவா சொல்றார், நான் இதை படைத்தேன், சாதுர்வர்ணிய மயா சிருஷ்டம் குணகர்ம விபாக தஸ்ய கர்த்தாரம் அபிமாம். நான் தான் இதை படைச்சேன், ஆனா நித்திய கர்த்தாரம் அபிமாம், எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிற. எப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்போ இந்த ஓட்டுநர்கள் சங்கம், நடத்துனர்கள் சங்கம், வழக்கறிஞர் சங்கம், ஆசிரியர்கள் சங்கம், மருத்துவர்கள் சங்கம், பொறியாளர்கள் சங்கம், இப்படி தனித்தனி சங்கம் வச்சிருக்காங்க. இந்த சங்கங்கள்லாம் இருந்தா கூட இந்த சங்கத்துல யாரு சேர்றதுங்கிறது யாரு முடிவு பண்ணணும்? மருத்துவராக மருத்துவ சங்கத்துல சேரலாம். மருத்துவருக்கு பையன் போய் நான் டாக்டருக்கு பையனாக அதனால நான் மருத்துவ சங்கத்துல சேருவேன்னா சமைப்பாங்களா? இல்ல ஓட்டுநர்கள் சங்கம் இருக்கு, நான் ஓட்டுநருடைய மகனாகவும் அதனால மகளாகவும் நான் ஓட்டுநர் சங்கத்துல சேருவேன்னா ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சங்கத்தை ஏற்படுத்தினவர்களுக்கு இது பொறுப்பு கிடையாது. யார் என்ன நிலைக்கு வராங்களோ அவங்க அந்த சங்கத்துல சேருவாங்க. இந்த வர்ணத்தை தான் கீதையில கிருஷ்ணன் சொல்றார். ஜாதியை பற்றி சொல்லவே இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் இன்று நமக்கு எதிராக பிரச்சாரம் செய்பவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்து மதத்துல ஜாதி ஏற்ற தாழ்வு இருந்தது, அதனால நாம இதை அடிக்கணும்னு சொல்றோம்னு சொல்றாங்க. அதை இந்துக்கள் தான் நம்புறான். விஷயம் தெரியாத இந்துக்கள் நம்புறான். இன்னும் இந்து மதத்துல ஜாதி ஏற்ற தாழ்வு இருந்தது, தீண்டாமை இருந்தது அப்படின்னு சொல்லி. தீண்டாமை இந்து மதத்துல கிடையாது. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்காருன்னு சொல்லும் போது எல்லாருக்குள்ளேயும் இருக்கு கடவுள் இருக்காருன்னா இவருக்குள்ள கடவுள் இருக்காருன்னு நான் இவரு சொல்ல மாட்டேன் சொல்லுவேன். தீண்டாமை கிடையாது நம்ம இந்து மதத்துல. இதெல்லாம் குறிப்பிட்ட பகுதிகளில் வந்தது. சிலர் சொல்றாங்க, நான் வேற கூட குறிப்பிட்டு சொல்ல முடியும். எப்ப பேசும்போதும் ஒருத்தர் பேசும்போது பேசுறாரு, இந்து மதத்துல சதி இருந்தது, உடன்கட்டை ஏறுதல் வழக்கம் இருந்தது, அதனால இதை எதுக்குறேன். உங்களுக்கு யாருன்னு உங்களுக்கு சில வேளை தெரிஞ்சிருக்கும். நீங்க அவருடைய ஸ்பீச் அவர் மத நல்லிணக்க மாநாட்டில் வந்து பேசும்போது கேட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். ஆனா உடன்கட்டை ஏறுதல் நம்முடைய மதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதா? நம்ம பகுதியில் என்னைக்காவது இருந்ததா? இருந்ததுன்னா ராஜஸ்தான்ல இருந்தது. முஸ்லீம்கள் வந்து நம்முடைய ராஜாக்களை கொன்று விட்டு நம்முடைய மாதர்களை இழுத்துட்டு போனாங்கிறதுனால அவங்க தீக்குளிச்சாங்க. நம்முடைய இதிகாசத்தில, புராணத்திலே, வேதத்திலே இதுக்கான எந்த விதமான குறிப்பும் கிடையாது.
பாண்டு இருந்தப்ப பாண்டுடைய மனைவி மாத்திரி உடன்கட்டை ஏறுறாங்க. அதுக்கு காரணம் உடன்கட்டை ஏறுதல்ங்கிற சட்டத்தினாலே இல்லை, பாண்டுடைய மரணத்துக்கு நான் காரணமாகிவிட்டேன்ங்கிற ஒரு குற்ற உணர்வுனாலே சாகுறாங்க. ஆனா குந்தி தேவி சாகல, கர்ணனுடைய மனைவி சாகல, துரியோதனுடைய மனைவி சாகல. அதனால இந்து மதத்துல உடன்கட்டை ஏறுதல் பிரச்சனை கிடையாது, தீண்டாமை பிரச்சனை கிடையாது, ஜாதி ஏற்றத்தாழ்வு கிடையாது, மதத்துல கிடையாது. ஆனால் சில பகுதிகளில் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லல, அது மதத்தினுடைய குற்றம் அல்ல. இதை நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை வச்சு நம்மகிட்ட பேச வருவாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க, நாம அதில் மயங்கிடக்கூடாது. இந்து மதத்துல எந்தவித குறைபாடும் சொல்ல முடியாது. யார் வேணா எங்க வேணும்னா நான் பொது மேடையில விவாதிக்க தயாரா இருக்க, யார் வேணா வரட்டும். இந்து மதம் என்ன பிரச்சனை இருந்ததுப்பா, இந்து மதம் சரியில்லைன்னு சொல்லட்டும். நான் இந்து மதத்துல அந்த பிரச்சனை கிடையாது, அது இந்து மதத்துல தவறே கிடையாதுன்னு நம்மளால நிரூபிக்க முடியும். ஆக இந்த விஷயங்களை நாம தெரிஞ்சுட்டு நம்மகிட்ட யாராவது இந்து மதத்தை விரிவுபடுத்தி பேசினா அவங்களை நாம சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை ஆலய நிர்வாகிகளுக்கு உண்டு. அதனால தயவு செய்து நீங்கள் எல்லாம் ஆலய நிர்வாகிகள் எல்லாம் இந்து சமயத்தை பற்றி கொஞ்சம் படி, இந்து மதத்தை என்ன சொல்லி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ராமாயணம் என்ன, மகாபாரதம் என்ன, தேவாரம் என்ன, திருவாசகம் என்ன, கொஞ்சம் கொஞ்சம் என்னன்னு தெரிஞ்சு வச்சு. ஆலய நிர்வாகிகள் சொல்ற நாம ஒன்று சொல்லும் போது சொல்றோம், தேவசம்போடு பொறுப்புல எடுக்கிறவங்க எல்லாம் இந்து மதத்தை பற்றி தெரிஞ்சவங்க எடுக்கணும், வித்யா ஜோதிகளை எடுக்கணும்லாம் சொல்றோம். அதனால இனி ஆலய நிர்வாகிகள், கிராம கோவில் ஆலய நிர்வாகிகளும் சமயத்தை பற்றி தெரிஞ்சவங்க தான் வரணும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறணும். அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறிட்டு அங்க ஆலயத்துக்குள்ள யாரு போறா? நம்ம தானே போவோம். நம்ம ஆலயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? நான் வந்து காக்க போகிறேன், ஒரு விஷயத்தை நான் காப்பாற்ற போறேன்னா அதை பற்றி நான் தெரிஞ்சிருக்கணும் வேண்டாம். இந்து மதத்தை காப்பாற்ற போகிறேன், இந்து மதம் என்னன்னே தெரியாது, நான் போய் எப்படி மதத்தை காப்பாத்துறத? யாரை காப்பாத்துன்னு தெரியாது. முன்னாடி தமாஷா சொல்லுவாங்க, அதாவது கொஞ்சம் பேருக்கு பணம் கொடுத்து இந்து ஹிந்தி ஒழிப்பு என்ன பண்றாங்கன்னா, எந்தெந்த போர்டுல எல்லாம் இந்த மத்திய அரசாங்கத்தின் போர்டுல ஹிந்தி எழுத்தெல்லாம் இருக்கும் அதெல்லாம் அடிச்சுட்டு வாங்க சொல்லி ஒருத்தருக்கு பணம் கொடுத்து பெயிண்ட் வாங்கி கொடுத்துட்டாங்க, கருப்பு பெயிண்ட் வாங்கி கொடுத்துட்டாங்க. இவன் போய் அடிச்சுட்டு வாங்கி, இவன் போய் அடிச்சுட்டு வந்தான். அடிச்சுட்டு வந்து போய் பார்த்தாச்சுன்னா அந்த ஊரா இருந்தா ஆங்கில எழுத்து பூரா அடிச்சுட்டான். என்ன கேட்ட, ஏன்டா ஹிந்தியை தானே அடிக்க சொன்னோம்? ஹிந்தி எது ஆங்கிலம் எல்லாம் தெரியும், நான் படிச்சா இருக்கேன், நான் ஸ்கூலு பக்கமே போனது இல்லை. பார்த்தாச்சுன்னா தமிழ் எழுத்து மாதிரி தான் இது வளைஞ்சு வளைஞ்சு இருந்தது, மற்றதெல்லாம் வளையாம நேர நேர இருந்தது. அதனால தான் அடிச்சேன்.
நீ ஒன்னை அழிக்கணும்னா அது என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், உன்னை காப்பாத்தணும்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். நான் இந்து மதத்தை காப்பாற்ற போறேன், இந்து மதத்தை நான் தான் காப்பாற்ற போறோம், இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம், ஆனையாக பூனையாக விட மாட்டோம் சொல்றோம். இந்து மதம் என்னென்ன தெரியும்? நீ யாரை போய் காப்பாற்றுவ? ஜாதி ஏற்றத்தாழ்வை காப்பாற்றுவியா? தீண்டாமையை காப்பாற்றுவியா? உடன்கட்டை ஏறுதலை காப்பாற்றுவியா? அதனால ஆலய நிர்வாகிகள் தயவு செய்து இந்து மதத்தை தெரியறதுக்கு முயற்சி பண்ணணும். உங்களை சார்ந்த உங்க ஊர்ல உள்ள ஒவ்வொருவரையும் இந்து மதத்தை தெரிஞ்சவங்களும் ஆக்கணும். இது ஆலய நிர்வாகிகளுடைய கடமை. இதுல நான் இப்ப சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா நீங்க சொல்லணும்.